வணக்கம் நண்பர்களே, welcome to Sangu Chakkaram. இன்னைக்கு நாம பார்க்க போறது காட்டுக்கே ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி அதிவேகமா ஓடக்கூடிய ஒரு விலங்க பத்திதான். அதுதான் சீட்டா என்று அழைக்கப்படும் சிறுத்தை. சிங்கத்தால கர்ஜிக்க முடியும், ஆனா சிறுத்தையால கர்ஜிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சிறுத்தைக்கும் லெப்பர்டுக்கும் என்ன வித்தியாசம்? இது போல உங்களை ஆச்சரியப்படுத்தும் நூறு உண்மைகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகிலேயே நிலத்தில் வாழும் விலங்குகளில் மிகவும் வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தைதான். வெறும் மூன்று நொடிகளில் ஜீரோவிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டிவிடும். இது பல ஸ்போர்ட்ஸ் கார்களை விட அதிகம். இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு நூற்று பத்து முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வரை இருக்கும். வேகமாக ஓடும்போது இதன் கால்கள் நிலத்தில் படுவதை விட காற்றில் மிதக்கும் நேரமே அதிகம். ஒரே பாய்ச்சலில் சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து அடி தூரம் வரை தாண்டும். இதன் நீண்ட வால் ஓடும்போது வேகமாக திரும்புவதற்கு ஸ்டீயரிங் போல உதவுகிறது. சிறுத்தையால் இந்த அதிவேகத்தை சுமார் முப்பது நொடிகள் முதல் ஒரு நிமிடம் வரை மட்டுமே தக்க வைக்க முடியும். நீண்ட தூரம் ஓடினால் இதன் உடல் சூடு அதிகமாகி உயிருக்கே ஆபத்தாகலாம். ஓடும்போது அதிக ஆக்சிஜன் தேவைப்படுவதால் இதன் மூக்கு துவாரங்கள் மிகவும் பெரிதாக இருக்கும். இதன் இதயம் மற்றும் நுரையீரல் மற்ற விலங்குகளை விட அளவில் பெரியது. சிறுத்தையின் உடலில் உள்ள புள்ளிகள் வட்ட வடிவில் தனித்தனியாக இருக்கும். குறிப்பு, லெப்பர்ட் உடலில் உள்ள புள்ளிகள் பூ வடிவில் ரோசெட்ஸாக இருக்கும். சிறுத்தையின் தோலில் சுமார் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் கரும்புள்ளிகள் இருக்கும். ஒவ்வொரு சிறுத்தையின் புள்ளிகளின் அமைப்பும் வித்தியாசமானது, மனிதனின் கைரேகை போல. இதன் கண்ணின் ஓரத்திலிருந்து வாய் வரை கருப்பு நிற கோடு இருக்கும். இந்த கருப்பு கோடு சூரிய ஒளியின் பிரகாசத்தை குறைத்து வேட்டையாட உதவுகிறது. விளையாட்டு வீரர்கள் கண்ணுக்கு கீழே பூசுவது போல. இதன் தலை சிறியதாகவும் உடல் நீளமாகவும் இருக்கும். இது காற்று கிழித்து ஓட உதவும் ஏரோடைனாமிக் பாடி. இதன் எடை சுமார் இருபது முதல் அறுபத்தி ஐந்து கிலோ வரை இருக்கும். சிறுத்தையின் கால்களில் உள்ள நகங்களை உள்ளே இழுக்க முடியாது, செமி ரிட்ராக்டபிள் கிளாஸ். இந்த நகங்கள் ஓடும்போது ஸ்பைக்ட் ஷூஸ் போல தரையை பிடித்து ஓட உதவும். இதன் கண்கள் பகலில் வெகு தொலைவில் உள்ள இரையையும் துல்லியமாக பார்க்கும். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விலங்கை கூட இதால் பார்க்க முடியும். சிறுத்தையின் முதுகெலும்பு மிகவும் வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டது.
ஆண் சிறுத்தைகள் பெண் சிறுத்தைகளை விட சற்று பெரியதாக இருக்கும். சிறுத்தையின் பற்கள் வேட்டையாடும் மற்ற விலங்குகளை விட சிறியது, சுவாசக் குழாய் பெரிதாக இருப்பதால். சிறுத்தைகள் பெரும்பாலும் பகல் நேரத்தில்தான் வேட்டையாடும். சிங்கம், ஹைனா போன்ற விலங்குகள் இரவில் வேட்டையாடுவதால் அவற்றிலிருந்து தப்பிக்கவே இவை பகலை தேர்ந்தெடுக்கின்றன. இவை பதுங்கி சென்று இரையின் மிக அருகில் சுமார் அறுபது மீட்டர் வந்த பிறகே ஓடத் தொடங்கும். சிறுத்தையின் வேட்டை விகிதம் சக்சஸ் ரேட் ஐம்பது சதவீதம் மட்டுமே. அதாவது பாதி முறை இரை தப்பித்துவிடும். வேட்டையாடிய பிறகு சிறுத்தை மிகவும் சோர்வடைந்துவிடும். மூச்சு வாங்க முப்பது நிமிடம் ஓய்வெடுக்கும். இவற்றிற்கு பிடித்த உணவு மான், கசல் மற்றும் இம்பாலா. முயல் மற்றும் சிறு விலங்குகளையும் வேட்டையாடும். வேட்டையாடிய இரையை கழுத்தில் கடித்து மூச்சு திணறடித்தே கொல்லும். மற்ற விலங்குகள் உணவை திருடி செல்வதற்கு முன் இவை வேகமாக சாப்பிட்டு முடித்துவிடும். சிறுத்தைகள் அழுகிய உணவையோ அல்லது மற்ற விலங்குகள் மிச்சம் வைத்த உணவையோ சாப்பிடாது. Fresh meat eater. ஒரு அமர்வில் சுமார் நான்கு கிலோ முதல் பத்து கிலோ வரை கறியை சாப்பிடும். வேட்டையாடிய பிறகு கழுகுகள் வட்டமிடுவதை பார்த்தால் உடனே உணவை விட்டுவிட்டு சென்றுவிடும். இவை கூட்டமாக வேட்டையாடுவதை விட தனியாக வேட்டையாடுவதையே விரும்பும். ஆண்கள் மட்டும் சில சமயம் சேரும். சிறுத்தைக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படாது. இரையின் இரத்தத்திலிருந்தே நீர்ச்சத்தை பெற்றுக்கொள்ளும். மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒருமுறை தண்ணீர் குடித்தால் கூட இவற்றால் வாழ முடியும். மிக முக்கியமான உண்மை, சிறுத்தையால் சிங்கத்தைப் போல கர்ஜிக்க முடியாது. பூனையைப் போல மியாவ் என்று கத்தும் அல்லது உருமும் பர். பறவையைப் போல கீச் கீச் என்ற ஒலியையும் எழுப்பும். ஆபத்து நேரத்தில் தரையில் காலால் அடித்து சத்தம் எழுப்பும். பெண் சிறுத்தைகள் பெரும்பாலும் தனியாகவே வாழும், சாலிட்டரி. ஆண் சிறுத்தைகள் தங்கள் சகோதரர்களுடன் சேர்ந்து கோவலிஷன் என்ற குழுவாக வாழும். இவை மரத்தில் ஏறும் திறன் கொண்டவை, ஆனால் லெப்பார்டு அளவுக்கு திறமையாக ஏற முடியாது. இவை ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஓய்வெடுக்கும். இவை தங்கள் எல்லைகளை சிறுநீர் கழித்து மார்க் செய்யும். சிறுத்தைகள் மிக சிறந்த நீச்சல் வீரர்கள் அல்ல, ஆனால் தேவைப்பட்டால் நீந்தும். பெண் சிறுத்தையின் கர்ப்பகாலம் சுமார் தொன்னூறு முதல் தொன்னூற்று ஐந்து நாட்கள். ஒரு முறைக்கு மூன்று முதல் ஐந்து குட்டிகள் போடும். குட்டிகள் பிறக்கும்போது கண்கள் மூடியிருக்கும். பத்து நாட்களுக்குப் பிறகே கண்கள் திறக்கும். குட்டிகளின் கழுத்தில் நீண்ட சாம்பல் நிறம் முடியிருக்கும். இதற்கு மேண்டில் என்று பெயர். இந்த மேண்டில் குட்டிகளை தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஹனி பேஜர் ஒரு முரட்டு விலங்கு போல காட்டும். இது எதிரிகளிடமிருந்து தப்பிக்க ஏற்பாடு.
குட்டிகள் பிறந்த ஆறு மாதங்களில் வேட்டையாட கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். தாய் சிறுத்தை குட்டிகளுக்கு உயிருள்ள இரையை கொண்டு வந்து பயிற்சி கொடுக்கும். காட்டில் சிறுத்தை குட்டிகளின் இறப்பு விகிதம் மிக அதிகம். சிங்கம், ஹைனாக்களால் கொல்லப்படுகின்றன. பதினெட்டு மாதங்கள் வரை குட்டிகள் தாயுடனேயே இருக்கும். காட்டில் ஒரு சிறுத்தையின் ஆயுட்காலம் சுமார் பத்து முதல் பதிரெண்டு ஆண்டுகள். சிறுத்தைகள் பெரும்பாலும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் காணப்படுகின்றன. ஈரானில் மிக சில ஆசிய சிறுத்தைகள் உள்ளன. ஒரு காலத்தில் இந்தியாவிலும் சிறுத்தைகள் வாழ்ந்தன. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அழிந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. தற்போது மீண்டும் இந்தியாவில் குனோ தேசிய பூங்காவில் சிறுத்தைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கிங் சீட்டா என்பது ஒரு அரிய வகை. இதன் உடலில் புள்ளிகளுக்கு பதில் நீண்ட கோடுகள் இருக்கும். கிங் சீட்டா தனி இனம் அல்ல, அது ஒரு மரபணு மாற்றம், மியூட்டேஷன். சிறுத்தைகள் அடர்ந்த காடுகளை விட திறந்த வெளி புல்வெளிகளையே விரும்பும், கிராஸ்லேண்ட்ஸ். மறைந்து வேட்டையாட உயரமான புற்கள் இவற்றிற்கு தேவை. பழங்காலத்தில் எகிப்தியர்கள் சிறுத்தைகளை கடவுளாக வழிபட்டனர். கிபி மூவாயிரம் ஆண்டுகளிலேயே மனிதர்கள் சிறுத்தைகளை பழக்கியுள்ளனர். முகலாய மன்னர் அக்பரிடம் சுமார் ஆயிரம் வேட்டைச் சிறுத்தைகள் இருந்ததாக வரலாறு கூறுகிறது. இவை நாய்களைப் போல மனிதர்களுடன் எளிதில் பழகக்கூடியவை. ஆனால் இவை காட்டு விலங்குகள், செல்லப்பிராணி அல்ல. சீட்டா என்ற வார்த்தை சித்திரகாயா என்ற சம்ஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. இதன் பொருள் புள்ளிகள் கொண்ட உடல், ஸ்பாட்டட் ஒன். பண்டைய காலத்தில் வேட்டையாடுவதற்கு மன்னர்கள் சிறுத்தைகளை பயன்படுத்தினர். சிறுத்தையின் அறிவியல் பெயர் அசினோனிக்ஸ் ஜுபாட்டஸ். தூக்கத்தில் இருக்கும்போது கூட இவை விழிப்புடன் இருக்கும். இவை மரத்தின் நிழலையோ அல்லது உயரமான பாறைகளையோ காப்பீஸையோ கண்காணிப்பு கோபுரமாக பயன்படுத்தும். சிறுத்தைகள் இரவில் பார்ப்பதை விட பகலில்தான் நன்றாக பார்க்கும். இவை மிக சுத்தமான விலங்குகள். தங்களை அடிக்கடி நக்கி சுத்தம் செய்து கொள்ளும். சிறுத்தைகளால் நீண்ட நேரம் சண்டையிட முடியாது, பலம் குறைவு. தான் வேட்டையாடிய உணவை ஹைனா வந்தால் விட்டுக் கொடுத்துவிட்டு ஓடிவிடும். உலகின் மிகவும் அழிந்து வரும் விலங்கினங்களிலும் இதுவும் ஒன்று. தற்போது உலகில் சுமார் ஏழாயிரம் சிறுத்தைகள் மட்டுமே காடுகளில் உள்ளன. பெண் சிறுத்தைகள் தங்கள் குட்டிகளை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு நான்கு நாட்களுக்கும் இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். சிறுத்தையின் வால் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து அடி நீளம் இருக்கும். இவை தண்ணீர் தேங்கி நிற்கும் இடங்களை விட ஓடும் நீரையே குடிக்க விரும்பும். சிறுத்தையின் நாக்கு மிகவும் சொரசொரப்பாக இருக்கும், எலும்பிலிருந்து கரியை சுரண்டி எடுக்க. பிறந்த குட்டி சிறுத்தை பூனைக்குட்டி போலவே இருக்கும். சிறுத்தைகள் ஒன்றுக்கொன்று முகத்தை நக்கி அன்பை வெளிப்படுத்தும், குரூமிங். இவற்றால் பின்னோக்கி நடக்க முடியாது அல்லது விரும்பாது. ஒரு ஆரோக்கியமான சிறுத்தை வருடத்தில் நூறுக்கும் மேற்பட்ட விலங்குகளை வேட்டையாடலாம். ஆசிய சிறுத்தைகள் ஆப்பிரிக்க சிறுத்தைகளை விட அளவில் சிறியவை.
சிறுத்தையின் தோல் மிகவும் மென்மையானது. சட்டவிரோத வேட்டையாடுதல் மற்றும் தோல் வர்த்தகம் இவற்றின் மிகப்பெரிய எதிரி. சிங்கத்தை விட சிறுத்தைக்கு வேட்டையாடும் திறன், சக்சஸ் ரேட் அதிகம். இவை திசை மாறி ஓடுவதில் வல்லவை, ஜிக்ஸாக் ரன். குட்டிகள் விளையாடுவதன் மூலமே வேட்டை திறனை வளர்த்துக் கொள்கின்றன. ஒரு சிறுத்தை ஓடும்போது அதன் தலை மட்டும் ஆடாமல் ஒரே நிலையில் இருக்கும், இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் போல. இந்தியாவில் மீண்டும் சிறுத்தைகள் வந்திருப்பது இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். என்ன நண்பர்களே, நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் இந்த சிறுத்தையை பற்றி நூறு தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சிறுத்தையின் எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? அதன் வேகம், அதோட கியூட்டான குட்டிகள், கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் நிறைய விலங்குகளை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம sangu chakkaram சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.